தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 45ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் உள்ள பொக்கிஷங்களையும் ஒளிப்பீடத்தில் உள்ள புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்பதாக வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன், எதற்காக இயேசுவானவர் அந்த கதவை உடைக்க வேண்டும்? அந்த வெண்கல கதவை எதற்காக உடைக்க வேண்டும்? எதற்காக தாழ்பாள்களை இயேசுவானவர் முறிக்க வேண்டும்? எதற்காக கடவுளுடைய அந்த ப்ரீஷியஸான புதையல்கள், அந்த பொக்கிஷங்கள் எதற்காக அந்த இருட்டு அறைக்குள்ள அடைக்கப்பட்டு விட்டிருக்கிறது நம்ம இன்றைக்கு பார்ப்போம்னா, வசனம் தெளிவாக சொல்லுகிறது, கர்த்தரால் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தக்கூடிய கர்த்தருடைய மகிமைக்காக இயேசுவானவர் தெரிந்து கொண்ட பிள்ளைகளை பிசாசானவனும் இன்றைய நிலைமையில அவன் ஒரு அந்தகாரமான ஒரு இருட்டு அறையில அவர்களை அடைத்து பாவம் என்றும் அந்த இருட்டுல அவர்களை சிறைப்பிடித்து வைத்திருக்கிறான். ஓகேவா? அந்த அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் யார் என்றால் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் நானும் தான். ஓகேவா? ஒரு காலத்தில் நம்ம அந்தகாரத்துல தான் இருந்தோம். பட் இன்னைக்கு வசனம் நம்ம இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில இயேசுடைய நிலைமை என்ன? நம்மளோட வசனம் தெளிவாக சொல்லுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல இப்படியாக போட்டிருக்கிறது. இதோ வாசல் படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனோட நான் கூட வாசம் பண்ணி நான் போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட கூட போஜனம் பண்ணுவான் அப்படியாக இந்த வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குற என்னோடைய வாழ்க்கையிலையோ இல்லாட்டி உங்களோட வாழ்க்கையோ இயேசுவானவர் உங்களுடைய சரீரமாகிய ஆலயத்துக்குள்ள உங்க இருதயத்துல இருக்கிறாரா? இல்லாட்டி வெளியே நின்று வாசல் படி நின்று நான் கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அப்படின்னு இயேசுவானவர் உங்க வாழ்க்கையில வெளியே இருக்கிறாரா என்பதாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இதற்காக இதுக்கு ஒத்த ஒரு வசனம் உன்னத பாட்டுல 5ஆம் அதிகாரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்க பொறுமையா வீட்டுல போய் வாசிச்சீங்கன்னா அதுல நான் உங்களுக்கு நடந்த சுருக்கமாக சொல்லுகிறேன். உன்னத பாட்டுல இயேசுடைய மணவாட்டி, உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரம். ஓகேவா? அதுல வந்து இயேசுடைய மணவாட்டி என்ற சபை வந்து அதுல இயேசுவானவர் இதே போலதான் வாசல் படி நின்று கதவை தட்டுகிறார். வெளியே இருந்து சொல்லுகிறார், என் புறாவே, அவருடைய ஒரு அதை ஏசப்பா ஒரு தன்னுடைய மணவாட்டி எவ்வளவு அன்பா கூடுவாரோ அதை கதவை தட்டுகிறார். அப்பொழுது அந்த மணவாட்டி சொல்லுது, நான் வந்து நித்திரை பண்ணினேன், என் வஸ்திரங்களை களைந்தேன், நான் அதை எப்படி திரும்பவும் உடுத்துவேன், என்னுடைய பாதரங்களை கழுவினேன், நான் எதுக்கு திருப்பியும் எப்படி அதை அழுக்காக்குவேன் அப்படியாக ஏசப்பாக்கு ஒரு கதை சொல்லிட்டு அது நல்லா உள்ள உட்கார்ந்து தூங்கி கொண்டு இருக்கிறது அந்த சபை. இயேசுவானவருடைய நிலைமை, இன்றைய நிலைமை நம்மளுடைய சபைகளிலோ நம்மளுடைய வாழ்க்கையிலோ நம்மளுக்குள்ள இயேசுவானவர் இருக்கிறாரா, இல்லாட்டி வாசல் படியில் வெளியே நிற்கிறாரா? அது முதல்ல சொல்லுகிற காரியம், நான் நித்திரை பண்ணினேன். எதற்காக பிசாசானவன் கடவுளுடைய பொக்கிஷங்களாகிய உன்னையும் என்னையும், கடவுளுடைய ப்ரீஷியஸான படைப்பான என்னையும் உன்னையும் அந்த காலத்துல இருட்டு அறைகளில உன் கதவை தாழ்பால்களை போட்டு வெண்கல கதவுகளை வைத்து எதற்காய் அடைத்து வைத்திருக்கிறான் என்றால், வசனம் உங்களுக்கு தெளிவாக காண்பிக்கிறேன். நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரத்துல நம்ம பார்த்தோம் என்றால் வசனம் 19ஆம் வசனத்தில் தெளிவாக போட்டிருக்கிறது, அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி. யாரு? தெலீலாள் பிசாசு கர்த்தரால் அழைக்கப்பட்ட அவன் எதற்காக அந்த சிம்சோன் உண்டாக்கப்பட்டான் என்றால், பெலிஸ்தரின் கைக்கு இஸ்ரவேலை ரட்சிப்பதற்காக அவனை வந்து கடவுள் உண்டாக்கினார். அவனுக்கு எடுத்து வல்லமையான இது வரைக்கும் எடுத்த படங்கள்ல இவனை பாரி ஒரு வீரனை ஒரு இடத்துல நம்ம பார்த்துருக்க முடியாது. அவ்வளோ பெரிய சூப்பர் ஹீரோ, ஓகேவா? அவ்வளோ கடவுள் பவரான ஒரு தேவனுடைய மனுஷனை உண்டாக்கி இருக்கும் போது, ஆனால் அந்த தெலீலாள் வந்து நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு நீங்கள் அந்தரங்கத்தில் உட்கார்ந்து நீங்கள் பான் படம் பார்க்குறீங்களே, அவளுடைய அதில் உள்ள வருகிற நடிகையாக இருந்தாலும் சரி, நடிகையாக இருந்தாலும் பெய்டு, அவர்கள் வந்து பிசாசின் கை கூலிகள், பிசாசினால் அவர்களுக்கு கூலி கொடுக்கப்படுகிறது. இன்னைக்கு நீங்க படம் பார்க்குறீங்களே, இன்னைக்கு நம்ம உட்கார்ந்து விஜய் படம், அந்த படம், அஜித், என்ன படம்னாலும் அவர்களுக்கு கூலி கொடுக்கப்படுகிறது. எதற்காக கூலி கொடுக்கப்படுகிறது? இந்த வசனத்தில் தெளிவாக போட்டிருக்கிறது. தெலீலாள் ஒரு பெய்டு வெர்ஷன். இவனுடைய தலையில் உள்ள அபிஷேகத்தையும் இவன் கண்கள் பிடுங்கப்படுவதற்கும் இவன் தலைமயிரை என்னைக்கு வெட்டுகிறதோ அவன் பலன் அன்னையிலிருந்து அன்னைக்கு அவனை விட்டு போகும் என்று அவன் நசரேயன் விரதன். அவன் முடி வெட்டப்படும் போது அவனுடைய பலன் எல்லாம் போகும். அப்போ பிசாசானவன் கை கூலியாக இவனுடைய பலன் இவனை விட்டு போக வேண்டும். இவனுக்குள்ள கர்த்தருடைய பலன் இருக்கிறது. இவனுக்கு உள்ள இயேசு இருந்தாருன்னா நம்மளை அழிச்சு நம்மளுடைய சாத்தானின் ராஜ்யங்களை நிர்மூலமாக்கி போடுவார். தேவ சித்தம் இவன் வாழ்வில் நிறைவேறிட்டுனா கர்த்தர் இவனை கொண்டு செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்பதாக தெரிந்ததுனால இந்த பிசாசானவன் என்ன செய்கிறான்? தெலீலாள் என்று ஒருவரை ஏற்படுத்துகிறான். அவளுக்கு கூலி. எதற்காக அவளுக்கு கூலி கொடுக்கப்படுகிறது? இவனுக்குள்ள தேவனுடைய ஆவியானவர் இருக்கிறார், இவனுக்குள்ள கர்த்தருடைய ஆவி இருக்கிறது. அந்த ஆவி இவனை விட்டு வெளியே போக பண்ணணும். அப்போ நீ என்ன செய்யணும்? இவனோடு விபச்சாரம் செய்யணும். அதான் சொல்ல மணவாட்டி உன்னத பாட்டில் சொல்ல, நான் என் வஸ்திரங்களை களைந்தேன், அதை எப்படி நான் மீண்டும் உடுத்துவேன்? தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதை அப்படி சொல்லும்போது அதே மாதிரிதான் சிம்சோனுடைய வஸ்திரங்கள் கலைக்கப்படுகிறது. அந்த சிம்சோனை தன் மடியிலே நித்திரை வர பண்ணுகிறாள். எதற்காக? பிசாசானவன் தேவனால் தேவனுடைய பொக்கிஷங்களாகிய புதையல்களாகிய உன்னையும் என்னையும் சபைகளையும் இன்னைக்கு நித்திரை செய்ய பயன வைக்கிறான் என்றால், இவன் தலையில உள்ள இந்த இவனுக்குள்ள இருக்கிற தேவ ஆவியானவர், வசனம் தெளிவா சொல்லுகிறது, அவன் நித்திரை முடிந்த பின்னர் கர்த்தருடைய ஆவியானவர் அவனை விட்டு விலகினார். இதே நிலைமைதான் இன்னைக்கு சபைகளிலும் என் வாழ்விலும் உன் வாழ்விலும் இயேசுவானவர் எங்க நிற்கிறார்? நீ ஏன் கடைசியா மகன் மகன் நீ இயேசுவை பார்த்து எத்தனை நாளானது? அவ நீ உட்கார்ந்துட்டு ஏசப்பா என்னிடத்தில் பேச மாட்டாரு, ஏசப்பா எனக்கு என்ன சொல்றாருன்னு தெரியல, இயேசுன்னு ஒரு கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல, ஆனா வசனம் சொல்லுகிறது, இதோ உன் வாசல் படி நின்று நான் தட்டுகிறேன், உன் வாசல் படியில் கதவை நின்று நான் கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனோடு நான் கூட வாசம் செய்வேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்னைக்கு அந்த பிசாசாகிய தெலீலாள் சிம்சோனை நித்திரை பண்ணினாள். அவளுக்கு நித்திரை மயக்கத்தை உண்டு பண்ணி அவன் தலை மொட்டையடிக்கப்பட்டான். அன்னைக்கு வசனம் தெளிவாக சொல்லுகிறது, அவனுடைய பலம் அவனை விட்டு நீங்கிற்று, கர்த்தருடைய ஆவியானவர் அவனை விட்டு வெளியே போனார். இன்னைக்கு மகன் இருட்டுல ஏசப்பா இன்னைக்கு யார் என்ன பார்க்க முடிகிறது, ஐயோ இது நான் செய்கிறது தவறு என்று தெரிகிறது, ஆனா என்னால விட முடியல அப்படின்னு இருக்கிற தேவ பிள்ளைய நல்ல வசனம் புரிஞ்சுக்கோங்க. எதற்காக சபைகளை பிசாசானவன் நித்திரை பண்ண வைக்கிறான் என்றால், உன்னை கொடுத்த தேவ திட்டம் நிறைவேறக்கூடாது, தேவனுடைய ஆவியானவர் உன்னை விட்டு விலகணும். நீ வசனம் தெளிவா சொல்லுது, அவன் வந்து அன்னைக்கு அந்த நித்திரை பண்ண போகும்போது அவனோட முடிவு என்னன்னா, அவன் இரண்டு கண்களும் பிடுங்கப்பட்டு, அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஊழியக்காரன், இது அவன் 1000 பேரை கொன்னவன், சிங்கிள் ஸ்டெச்சில் 1000 பேரை கொன்னவன், எவ்வளோ ஒரு பராக்கிரமசாலி. அந்த தெலீலாளின் மடியில் அவன் படுத்து கொண்டு அந்த அந்தரங்க அந்த அறையில அவன் தவறு செய்யும் பொழுது அவனுடைய தலைமுடி மொட்டையடிக்கப்பட்டது, அவனுடைய கண்கள் தரிசனங்கள் பிடுங்கப்பட்டது. அவன் அன்னைக்கு என்ன பண்றான்னா, அவன் கண்களில் கைகளிலே வெண்கல விலங்குகளை அவனுக்கு போடுவித்து சிறைச்சாலையிலே மாவாட்டி கொண்டிருக்கிறான். இன்னைக்கு மக உன்னை எதற்காக பிசாசானவன் சிறைப்பிடித்து வைத்திருக்கிறான்? எதற்காக உன்னை பத்தி பாவ உனக்கு உன்னுடைய சரீரத்துல பாவ இச்சைகளை எதற்காக போர் செய்ய வைக்கிறான்? கடவுள் உன்னை வைத்திருக்கிற திட்டம் பெருசு. உன்னை எதுக்கு இன்னைக்கு நீ மாவாட்டிட்டு இருக்கிற? என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது? உன் நிலை எது? எங்க நிற்க வேண்டியவன் நீ எங்க நிற்கிற மகன்? நல்லா புரிஞ்சுக்கோ, சாத்தானுக்கு உன்னை உன்னோட தலையில வச்சிருக்கிற தேவ சித்தத்தை தேவ திட்டத்தை அவனை வந்து அதை கெடுக்கணும்னா உன்னை அந்தரங்கமான அறையில, உன்னோட அந்தரங்கமான அறையில தெலீலால அனுப்பி இன்னைக்கு நீ சொல்லலாம், ஏசப்பா நீ நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்னைக்கு நீ ஏசப்பாவோட சத்தத்தை கேட்டு எத்தனை நாட்கள் ஆகிறது, ஏசப்பாவோட சவுண்ட் என் காதிலே கேட்கலன்னு, ஏசப்பா என்னெல்லாம் நேசிக்கிறாரா, இயேசு முதல்ல ஒரு கடவுள் இருக்கிறாரா அப்படின்ற அளவுக்கு பிசாசானவன் சொல்லுவான். இனி நீ பாரு மாவாட்டுற, இயேசுவானவர் உன்னை நேசிக்கவே இல்லை, இயேசுவானவர் உன்னை வெறுத்துட்டாரு, ஏசப்பா உன்னை நேசிச்சிருந்தாருன்னா நீ இப்படி உட்கார்ந்து மாவாட்டுவியா? அவர்கள் உன் கண்களை பிடுங்கி இருப்பார்களா? மக மக உனக்கு தெளிவா சொல்லுகிறேன், இதோ வாசல் படி நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் என்று இயேசுவானவர் உன்னுடைய வாசல் நின்று கதவை தட்டிட்டே இருக்கிறாரு. மகன், அந்த தெலீலாள் பேச்சை கேட்காத, அவ உனக்கு நல்ல நித்திரை பண்ண வைப்பா, உன் மாம்ச இச்சைகளை நிறைவேற்றுவா. கடைசியில என் நிலையில் உன் நிலையில் அவன் நிற்க விட மாட்டா. உன்னை வைத்த தேவ சித்தம், உன்னை வைத்த தேவ திட்டத்தை அவன் நிறைவேற விட மாட்டா. அவ உன்னை மொட்டை அடிச்சு அவனோட சிம்சோன் கடைசியில் அவனுடைய வாழ்க்கை எப்படி ஆனது என்றால் வசனம் சொல்லுகிறது, அவனை வேடிக்கை பண்ணும்படி கூட்டு வாருங்கள். தேவனுடைய ஆவி என்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையை விட்டு வெளியே போனாரோ, இயேசுவானவர் என்னைக்கு உன்னுடைய வாசல் படி வெளியே போனாரோ, நீ அன்னைக்கே வேடிக்கை பொருளாய் ஆகி போனாய். எதற்காக இன்றைக்கும் ஏசப்பா இது நான் செய்கிறது பாவம் என்று தெரிகிறது, நான் கர்த்தரை விட்டு தூரம் போயிட்டேன், ஏசப்பா எனக்கு மீண்டும் என்னை ரட்சிப்பாரா? ஐயோ நான் சாத்தான் சொல்லுவான், நீ விபச்சாரம் செய்தாய், இயேசு உன்னை வெறுத்துட்டாரு, இயேசு உன்னை விட்டு போயிட்டாரு. இல்ல ஏசப்பா சொல்றாரு, நான் வாசற்படி நின்று கதவை தட்டுகிறேன். இல்ல நீ வந்து பான் அடிக்ஷன், நீ விட்டு படம் பார்க்கிற, இயேசு உன்னை நேசிக்க மாட்டாரு. இல்ல ஏசப்பா சொல்றாரு, நான் வாசல் படி நின்று கதவை தட்டுகிறேன், என் சத்தத்தை கேட்டு மக மக கதவை தர. ஏசப்பா நான் இதிலிருந்து வெளியே வரணும்னு எவ்வளவோ நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல. நான் எதை செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை செய்யாம நான் விரும்பாததையே செய்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறபடி இன்னைக்கு கதறி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைய நல்லா புரிஞ்சுக்கோ. பிசாசானவன் சொல்லுவான், நீ ஓரின சேர்க்கை பண்ணல, நீ அந்த பாவம் பண்ணல, இந்த பாவம் பண்ணல, இந்த பாவத்திற்கு வசனத்தின்படி இப்படி தண்டனை, இயேசு உன்னை வெறுத்து விட்டார். இங்க பாரு, இயேசுட்ட நீ ஜெபம் பண்ற, இயேசு உன்ட்ட பேசுறாரா? இயேசுட்ட நீ இயேசுவை நோக்கி கூப்பிடுறியா? அவருக்கு காது கேக்குதா? அவர் கண்டுக்கிறார். அவர் ஊழியக்காரர்களிடத்தில் மட்டும்தான் பேசுவார், அவர்களை நேசிப்பார். உன்னை இயேசுவானவர் வெறுத்து விட்டார் அப்படின்னு உன்னை நெகட்டிவா மோஷன் பண்ணி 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 கடைசியில உன்னை சாத்தான் சொல்லுவான், நீ செத்துரு, நீ வேண்டாம். எதற்காக உன்னை சாவடிக்க பார்க்கிறான்? இந்த உலகத்துல கர்த்தர் வல்லமையா எடுத்து பயன்படுத்தின இயேசுவா இருந்தாலும் சரி, ஏசப்பா மோசஸா இருந்தாலும் சரி, ஏசப்பா உலகத்துல ப்ரீசியஸா இவ்வளவு ஒரு மகிமையான ஒரு ட்ரெஷர்களை, இது மாதிரி ஒரு மகிமையான தேவ பிள்ளைகளை உண்டாக்கும் போது பிசாசானவன் தெளிவாக சொல்லும், இயேசு பிறக்கும் போது எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொல்ல வைப்பான். எதற்கு? உலகத்திற்கு பெரிய ரட்சிப்பு வருகிறது, அதை தடை செய்யணும்னா அவனை சாவடிக்கணும், இயேசுவை சாவடிக்கணும். அதே போல மோசஸ் பிறக்கும் போது அங்க உள்ள ஆண் பிள்ளைகள் எல்லாம் கொல்லப்படுகிறார்கள். எதற்காக? உலகத்துல ஒரு பெரிய ரட்சிப்பு. இன்னைக்கு மக மக நீ இருட்டு அந்தரங்கத்துல நீ உட்கார்ந்து பாடுபடுற, ஐயோ என்னை இயேசு வெறுத்துட்டாரோ, நான் செய்யற பாவம் இல்லை. நீ எந்த பாவம் செய்தாலும், நீ கொலை செஞ்சிருக்கலாம், நீ ஓரின சேர்க்கை செஞ்சிருக்கலாம், நீ விபச்சாரம் செஞ்சிருக்கலாம், நீ விட்டு படம் பார்த்திருக்கலாம், என்ன பாவம் செய்திருந்தாலும் இன்னைக்கு வசனம் சொல்லுகிறது, இயேசு உன்னை வெறுத்து விடவில்லை, வாசல் படியில் நின்று கதவை தட்டுகிறேன். வசனம் உன்னை விபச்சாரக்காரன் இயேசு சொல்லல, உன்னை நீ வேசியின் பிள்ளைன்னு சொல்லல, இயேசுவானவர் நீ ஓரின சேர்க்கையாளர்னு சொல்லல. ஏசப்பா உன்னை பார்த்து சொல்றாரு, நீ என்னுடைய பொக்கிஷம், நீ என்னுடைய புதையல். வசனம் சொல்லுகிறது, வஸ்திர அந்த உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த மணவாட்டி ஆகிய சபையை நோக்கி ஏசப்பா வாசல் படி நின்று நான் கதவை தட்டுகிறேன் என்று சொல்லும் போது, என் வஸ்திரங்களை நான் உரிந்தேன், அதை எப்படி நான் உடுத்துவேன்? அவ நிர்வாணமா இருக்குது சபை. இன்னைக்கு சபையோட நிலைமை என்ன? இயேசுவானவர் வெளியில நின்று கதவை தட்டுகிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த சபை உள்ள என்ன செய்யுதுன்னு இயேசுவுக்கு நல்லா தெரியும். ஓகேவா? உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, நான் நித்திரை பண்ணினேன், என் இருதயமோ விழித்திருந்தது, என் நேசரின் சத்தத்தை கேட்டேன், அது சகோதரி, என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, என் கதவை திற. ஏசப்பா உன் மேல எவ்வளோ அன்பு வச்சிருந்தா, நீ வந்து உள்ள உன் அந்தரங்க கதவுக்குள்ள நீ நிர்வாணமா பிசாசின் பேச்சை கேட்டு இயேசுவின் வசனத்திற்கு விரோதமா உன் வாழ்க்கை ஜீவியம் இருந்தாலும் உன்னை பார்த்து இன்னைக்கு இயேசுவானவர் சொல்றாரு, உன்னோட ஏசப்பாக்கு வெளியே தெரியாதா? நீ அடைச்சிட்டனா உள்ள என்ன பண்றேன்னு தெரியாதா? எல்லாம் தெரியும். அவர் பார்வைக்கு எல்லாம் நிர்வாணமா இருக்கிறதுன்னு வசனம் சொல்லுகிறது. ஆனா உன்னை பார்த்து ஏசப்பா சொல்றாரு, என் சகோதரியே, என் புறாவே, என் உத்தமியன்னு எவ்வளவு அன்பாய் கூடுகிற நேசருடைய சத்தம். இன்றைக்கு உன் வாழ்க்கையில நீ எவ்வளவு பெரிய பாவக்கட்டுல இருக்கலாம், இந்த பாவத்துல இருந்து நான் வெளியே வர முடியுமா, இனி நான் ஜெயம் கொடுக்க முடியுமா என்று நீ நினைச்சிட்டு இருந்துக்கலாம். பட் வசனம் சொல்லுகிறது, நான் வெண்கல கதவுகளை உன் வாசல் படி நின்று கதவை தட்டி கொண்டிருந்த இயேசு உனக்காக அவர் வந்து அந்த வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் பாவ பிடியில் பிசாசின் அடிமைத்தனத்தில் இருக்கிற மக மக உன்னை விடுதலையாக்கி உன்னை கொண்டு என் தேவனாகிய செய்யும் காரியங்களை நீ பார்த்தாயனால் நீ எதற்காக உண்டாக்கப்பட்டாய்? கர்த்தருடைய மகிமைக்காக. நீ எங்கே நிற்க வேண்டியவன்? கர்த்தருடைய மகிமைக்காக. உன்னை எடுத்து கர்த்தர் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். நீ ஏசப்பா சாத்தான் சொல்லுவான், நீ வேஸ்ட்டு, நீ தெண்டம், நீ இயேசு உன்னை வெறுத்து விட்டான்னு சொல்லுவான். இல்ல, இயேசுவானவர் உன் வாசல் படி நின்று கதவை தட்டுகிறார். எப்பொழுதும் சாத்தான் சொல்லுவான், நீ வேஸ்ட், செத்துரு. இல்ல, உன்னை கொண்டு அவர் செய்யும் காரியங்கள் பயங்கரமா இருக்கும். பிசாசுக்கு தெரியும், சிம்சோன் இருந்தா செத்துருவாங்க. வசனம் தெளிவாக சொல்லுகிறது, சிம்சோன் பாவம் செய்தான், விபச்சாரம் செய்தான், தெலீலாளின் மடியிலே உறங்கினான், அவன் கண்கள் பிடுங்கப்பட்டது, அவனுடைய தலை மொட்டையடிக்கப்பட்டது, கர்த்தருடைய ஆவியானவர் அவனை விட்டு போனார். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவன் கைகளிலும் வெண்கல அந்த அந்த மாட்டுவாங்கல்ல அந்த விலங்கு இடப்பட்டது, அவனும் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டான், அவனும் மாவுல அடைக்கப்பட்டான். But one day will come, அவன் முடி வளர தொடங்கிற்று என்று வசனம் சொல்லுகிறது. உன் வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சிட்டு, இனிமேட்டு எனக்கு எதுவுமே கிடையாது, நான் இயேசுவை விட்டு தூரம் போயிட்டேன், இனி என்னை இயேசு கைவிட்டாரு, என்கிட்ட இயேசு பேச மாட்டாரு. இல்ல மகா, இயேசு நீ நல்லா புரிஞ்சுக்கோ, இயேசு பேச மாட்டாரு, இயேசு பேச மாட்டாருன்னு நீ உன் காதுக்குள்ள ஹெட்செட்டை மாட்டினா இயேசு எப்படி பேசுவார்? நீ உட்கார்ந்து போன்ல தெலீலாள் கூட விட்டு படம் பார்த்துட்டு இருந்தா இயேசுவின் சத்தம் எப்படி உனக்கு கேட்கும்? கண்கள் பிடுங்கப்பட்டவனா இருக்கிற.
உனக்காக இயேசு உன்னை ரட்சிப்பார். அவர் வெண்கல கதவுகளை உனக்காக உடைப்பார். அன்னைக்கு சிம்சோனின் வாழ்க்கையில சிறைச்சாலையிலிருந்து இயேசுவானவர் அவனை வெளியே கொண்டு வரார். அவன் உண்டாக்கப்பட்ட நோக்கம் என்ன? பெலிஸ்தரின் கைக்கு இஸ்ரவேலை ரட்சிப்பதற்காக அவன் உண்டாக்கப்பட்டான். அதே போன்று மகே மகா உன்னை இயேசுவானவர் அந்த கதவுகளை எல்லாம் உடைத்து அந்த பிசாசின் அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷமாகிய உன்னை புதையலாகிய உன்னை வெளியே எடுத்து ஏசப்பா என்ன செய்வார் என்றால் உன்னுடைய தரிசனத்தை மீண்டும் அவன் தலைமுடி மீண்டும் வளர்ந்துற்று அப்படின்னு வசனம் சொல்கிறது. அப்படி சொல்ற மாதிரி உன்னுடைய தரிசனத்தை மீண்டும் வளர வைப்பார். உன்னை கொண்டு எதற்காக தேவனானவர் உண்டாக்கினார், உன்னை எதற்காக படைத்தார், உன்னை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறதற்காக சிம்சோனை படைத்தார். வசனம் சொல்லுகிறது, அவன் இயேசுவிடத்தில் ஒரு ஜெபம் பண்ணுகிறான். இந்த ஒரு விசை மாத்திரம் இயேசுவே, இந்த ஒரு விசை மாத்திரம் எனக்கு இறங்குங்க, நீங்க இறங்குங்க இயேசப்பா, எனக்கு பலன் தாரும் என்று சொல்லும் போது கர்த்தருடைய ஆவியானவர் அவன் வசனம் அவனுடைய முடிவு இப்படியாக சொல்லுகிறது, அவன் உயிரோட இருந்த கொன்றவர்களை பார்க்கிலும் அந்த பெலிஸ்தர் தேசத்துல உள்ள சகல பிரபுக்களும் அந்த சகல ஸ்திரீகளும் அவன் அந்த ரெண்டு தூணை இடிச்சு உழ வைக்கும் போது அவனுடைய மினிஸ்ட்ரி சக்சஸ். அவன் எதற்காக உண்டாக்கப்பட்டானோ, அவன் எதற்காக அழைக்கப்பட்டானோ அதை என் தேவனாகிய கர்த்தர் செய்து முடித்தார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு அந்தகாரமான சூழ்நிலையா இருக்கட்டும், உன்னை எத்தனை அடிமைத்தனத்துல சாத்தான் வைத்திருக்கட்டும், நீ எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் சிம்சோனை ரட்சித்தது போல உனக்காக வெண்கல கதவுகளை உடைப்பார். உனக்காக அவர் என் தேவனாகிய கர்த்தர் இரும்பு தாழ்பாள்களை முறிப்பார். இயேசுவான பரிசுத்தர் உன்னுடைய வாழ்க்கையில் அந்த அறைகளுக்குள்ளே வரும்போது உன்னுடைய அந்தரங்க பாவங்கள் எல்லாம் உன்னை விட்டு அகன்று போகும். நீ இந்த பாவத்தை விட்டு ஓடணும் ஓடணும் எத்தனை நாள் நினைச்ச, பட் வசனம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தர், நான் பரிசுத்தர். போகும் இடத்துல இயேசு உன் அறைக்குள் வருவார். வரும்போது உன் வாழ்க்கையில ஆட்டோமேட்டிக்கா பரிசுத்தம் உண்டாகும். நீ உன்னுடைய பலத்தினால் இருக்க முடியாது பரிசுத்தமா, இயேசு உனக்கு பலன் கொடுப்பார். சோ பயப்படாதீங்க, திகையாதீங்க, கர்த்தர் நிச்சயமாக உன்னை ரட்சிப்பார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்பிரயோஜனமான பிள்ளை கடமையை மாத்திரம் செய்த எல்லா துதி கன மகிமையும் இயேசுவுக்கே உண்டாகட்டும்.